அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து லாஸ்ட்டு கிளாஸோட கண்டினியூஷனோட லெசன்ஸ் தான். அதில் வந்து மஹ்ரஜோட இன்னும் ரெண்டு பிரிவு இருக்குது பேலன்ஸ். ஸோ அந்த ரெண்டு பிரிவு இன்றைக்கி பார்த்து முடிச்சிருவோம் இன்ஷால்லா. ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து மஹ்ரஜோட நான்காவது பிரிவு, ஃபோர்த்து பார்ட் வந்து பார்க்க போகிறோம். ஃபோர்த்து பார்ட் என்ன அப்படின்னா அஷ்ஷஃபத்தான். அஷ்ஷஃபத்தான் அப்படின்னா என்ன அப்படின்னா இரு உதடுகள், இந்த ரெண்டு லிப்ஸையும் குறிக்கிறதா வந்து அஷ்ஷஃபத்தான். இந்த இரு உதடுகள் வச்சு வர மஹ்ரஜ் வந்து என்னென்ன மஹ்ரஜ் அப்படின்னா ரெண்டு மஹ்ரஜ் வந்து இந்த இரு உதடுகள் வச்சு ரெண்டு மஹ்ரஜ் வருது. ஆனால் எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு 4 எழுத்துக்கள் வருது. இப்போ எல்லாத்துலேயும் நம்ம அப்படி தானே பார்த்துட்டு வந்தோம். 10 மஹ்ரஜ்னால் 18 எழுத்து, இப்போ வந்து 3 மஹ்ரஜ்னால் 6 எழுத்து. ஸோ அந்த மாதிரி ஏன் அப்படின்னா மஹ்ரஜ் வந்து சம்டைம்ஸ் சேமாக இருக்கும், ஆனால் எழுத்து வேறு வேறு மாதிரி இருக்கும், அதிகமாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து இங்கே வந்து இப்போது 2 மஹ்ரஜ் அப்படின்னா 3 எழுத்துக்கு ஒரு மஹ்ரஜ் இருக்குது, அப்புறம் ஒரு எழுத்துக்கு ஒரு மஹ்ரஜ் இருக்குது. ஸோ அதை தான் வந்து இங்கே கீழே வந்து பார்க்க போகிறோம். சரி, 15th மஹ்ரஜ் வந்து 15வது மஹ்ரஜ் வந்து என்ன அப்படின்னா ஃப. ஃப. இந்த ஃப வந்து நமக்கு வந்து எங்கேருந்து வெளியாகுது அப்படின்னா நம்ம மேலே இருக்க பல் இருக்குல்ல, அந்த பல் கீழே இருக்க உதடை வந்து இப்படி வச்சுக்கிட்டு ஃப ரெண்டுத்தையும் நம்ம இணைச்சிக்கணும். ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி ஒரு கடிக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு ஃப அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அந்த வந்து அந்த ஒலி வந்து வெளியாகும். ஓகே, ஃப. நெக்ஸ்ட்டு என்ன லெட்டர்ஸ் இருக்குன்னா ப, வாவ், மீம். இதுக்கு வந்து வேறு ஒரு மஹ்ரஜ். ரெண்டு மஹ்ரஜில் ஃபாவோட மஹ்ரஜ் பார்த்துட்டோம். இப்போ இந்த 3 லெட்டருக்கும் ஒரு மஹ்ரஜ் இருக்குது. ஸோ அந்த மஹ்ரஜ் என்ன அப்படின்னா மஹ்ரஜ் வந்து 16th meme, wow, ப. இப்போ வந்து வாவ், வாவுக்கு வந்து நம்ம வாவ் அப்படின்னு சொல்லும் போது நம்மளோட ரெண்டு லிப்ஸும் என்ன மாதிரி மாறும் அப்படின்னா ஒரு ரவுண்டு ஷேப்க்கு வரும். வாவ், இங்கிலீஷில் வாவ் அப்படின்னு பியூட்டிஃபுல் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி வாவ் அப்படின்னு சொல்லும் போது நம்மளோட ரெண்டு லிப்ஸும் வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்க்கு வரும். ஸோ அதோட வந்து கரெக்டான மஹ்ரஜில் நம்ம வந்து ஓதுறோம் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு வந்து ப ப சொல்லும் போது நம்மளோட ரெண்டு லிப்ஸும் வந்து ஜாயிண்ட் ஆகும். அப்பர் லிப்பும் மேல் உதடும் கீழே இரு உதடுகளும் வந்து ஜாயிண்ட் ஆகும் ப சொல்லும் போது. அப்புறம் வந்து அதே தான் மீம் சொல்லும் போதும் அதே மாதிரி தான் ஆகும். மீம் சொல்லும் போது நீங்களே சொல்லி பாருங்கள், உங்கள் ரெண்டு லிப்ஸுமே அப்பர் லிப்பும் லோவர் லிப்பு ரெண்டுமே வந்து ஜாயிண்ட் ஆகும். பாக்கும் அப்படி தான், மீமுக்கும் அப்படி தான். வாவுக்கு மட்டும் தான் வாவ் சொல்லும் போது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகாது, ரவுண்ட் ஆகும். அதை தான் இங்கே வந்து பின்னாடி பேக் சைடு வந்து உங்களுக்கு வந்து பிக்சராக கொடுத்துருக்காங்க. அப்புறம் எப்படி நம்ம யாழை வந்து மத்தல்லாத யா பார்த்தோம், அதே மாதிரி இங்கே மத்தல்லாத வாவு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மத்து வச்சு வாவு பார்த்தோம் அப்படின்னா அதில் தொம்மா வரும். ஏன்னா வாவுக்கு வந்து தொம்மா சிம்பிள் தான் வரும்னு சொல்லியிருக்கேன். அது வந்து மத்து லெட்டர்ஸில். இது வந்து நார்மலான வாவுனால மத்து வச்சு ஓத வேணாம். ஸோ அதுக்கு வந்து மஹ்ரஜ் தனி, அது அல்ஜோஃப் காலியான பகுதி. இதுக்கு மஹ்ரஜ் வந்து இரு உதடுகள். சரி பாருங்கள், இரு உதடுகள் சொல்லும் போது அந்த லிப்ஸுலேருந்து வரதுனால அந்த லிப்ஸு ரவுண்டாகிறதுனால அங்கே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பா வந்து இது ரெண்டு லிப்ஸும் ஜாயிண்ட் ஆகிருக்கு பாருங்கள். அப்படி மீம் சொல்ல ரெண்டு லிப்ஸும் ஜாயிண்ட் ஆகி அதோட சவுண்டு வந்து நோஸ் வழியாக வரும். அதுக்கு தான் இங்கே நோஸ் வந்து ரெட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வந்து நூனுக்கும் அப்படி தான். நம்ம ஓதுறதை வந்து வாய் வழியாக ஓதுவோம், ஆனால் அதோட ஒலி அதோட ப்ரொனவுன்சியேஷன் எல்லாம் நம்ம வாய் வழியாக பண்ணுவோம். ஆனால் அது வெளியாகிறது வந்து மூக்கு வழியாக, மீமும் மூக்கு வழியாக. சரி, இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து மஹ்ரஜின் அஞ்சாவது பிரிவு, லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ஃபிஃப்த்து பார்ட்டை வந்து பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ் 4 பார்ட்ஸ் வந்து முடிச்சிட்டோம். ஸோ ஃபிஃப்த்து பார்ட் என்ன அப்படின்னா அல் ஹைஷூம். அல் ஹைஷூம் அப்படின்னா மூக்கு தண்டு. இந்த மூக்கோட தண்டு தான் வந்து ஹைஷூம். அந்த மூக்கு தண்டுலேருந்து வந்து ஒரு வந்து 2 லெட்டர் வந்து வெளியாகுது. இதை பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், சும்மா சிம்பிளாக பார்த்துட்டோம். அதை டீட்டெயிலாக இப்போ வந்து சொல்கிறேன். ஸோ மூக்கு தண்டில் 2 லெட்டர் வெளியாகுது, அதுக்கு வந்து ஒரே ஒரு மஹ்ரஜ். அதுதான் வந்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல் மஹ்ரஜ் 17. மொத்தம் 17 மஹ்ரஜில் இதுதான் வந்து லாஸ்ட்டான மஹ்ரஜ். சரி, அந்த மஹ்ரஜ் 17லேருந்து என்ன லெட்டர்ஸ் வருது அப்படின்னா குன்னா லெட்டர்ஸ், குன்னா எழுத்துக்கள் வந்து வெளியாகுது. அது என்னென்ன லெட்டர் அப்படின்னா நூன் அண்ட் மீம். இது ரெண்டு லெட்டர் தான் வந்து அங்கே வந்து வெளியாகுது. குன்னா அப்படின்னா என்ன அப்படின்னா மூக்கு தண்டத்துலேயும் வந்து மூக்கோட துவாரத்துலேயும் வந்து வெளியாகிறதான் வந்து அதோட சத்தம் வெளியாகிறத வந்து குன்னா அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம படிச்சுட்டே போகிறோம்னு வச்சுக்கோங்க. மின் பஅதி மின் அப்படின்னு குன்னா செய்கிறோம்ல, அந்த மூணு வாயில் வந்து மின் பண்ணுறோம். அந்த சவுண்டு குன்னா வெளியாகிறது வந்து மூக்கு தண்டுலேருந்து மின். அப்புறம் மிம் அப்படிலாம் சொல்லும் போது அதுக்கு தான் இங்கே வந்து மீம் கொடுத்து குன்னா சத்தமின்றி மீம் இருக்காது, அப்புறம் குன்னா சத்தமின்றி நூன் இருக்காது. மோஸ்ட்லி வந்து நூன் அண்ட் மீம் வந்து மோஸ்ட்லி வந்து குன்னா லெட்டர்ஸாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து நூன் அண்ட் மீம் குரானில் வரும்போது நம்ம மோஸ்ட்லி அந்த லெட்டரை வந்து சும்மா மிம்மா இன்ன அப்படின்னு படிக்க மாட்டோம். மிம்மா மின்ன அப்படி தான் படிப்போம், குன்னா பண்ணி தான் படிப்போம். ஸோ அதனால தான் இங்கே வந்து இப்படி கொடுத்துருக்காங்க, குன்னா இல்லாமல் வந்து இது ரெண்டுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு பேஜில் வந்து எழுத்துக்களின் பிறப்பிடங்கள். அதான் நம்ம இப்போ ஃபுல்லாக வந்து தனித்தனியாக பார்த்தோம்ல. ஸோ அது எல்லாமே வந்து ஒரே ஒரே டைமில் பார்க்குற மாதிரி, அட் அ டைமில் பார்க்குற மாதிரி ஒரு ஃபேஸ் போட்டு அதில் வந்து அழகாக வந்து தொண்டை எழுத்தை காட்டியிருக்காங்க, அப்புறம் நாக்கு எழுத்தை காட்டியிருக்காங்க, அப்புறம் வந்து மூக்கு தண்டு எழுத்தை காட்டியிருக்காங்க, அப்புறம் இரு உதடுகள் எழுத்தை காட்டியிருக்காங்க, அப்புறம் காலியான பகுதி அதையும் வந்து காட்டியிருக்காங்க. மாஷா அல்லாஹ், ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன இருக்கீங்க, மேல் தொண்டையில் வந்து என்னென்ன 6 லெட்டர்ஸ் இருக்குது பாருங்கள். அதை வந்து தனித்தனியாக பிரிச்சு நடு தொண்டை, கீழ் தொண்டை, மேல் தொண்டை. அப்புறம் வந்து லிசான், லிசானில் வந்து 4 பகுதி இருக்குது. கடைசி பகுதி நுனி, நாவின் நுனி, நாவின் நடுப்பகுதி, நாவின் ஓரம், இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அஷ்ஷஃபத்தான் வந்து இரு உதடுகள் வந்து 4 லெட்டர்ஸ் வந்திருக்கு. அப்புறம் அல் ஜவுஃப் வந்து காலியான வாய் மற்றும் தொண்டையின் காலியான பகுதி வந்து வர்றது வந்து அல் ஜவுஃப். அப்புறம் மூக்கு தண்டில் குன்னா செய்கிற எழுத்து வந்து 2 லெட்டர்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். பத்தாதுன்னு சொல்லி பின்னாடி ஒரு சார்ட்டு மாதிரி கொடுத்து அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப அழகாக வந்து அது கீழே வந்து ஃபஸ்ட்டு சார்ட் மாதிரி கொடுத்து என்ன எழுத்து மஹ்ரஜ் மட்டும் தான் கொடுத்தாங்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க, அது கீழே வர லெட்டர்ஸ் எல்லாத்தையும் வந்து அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. மஹாரிஜுல் ஹுரூஃபுன்னு கொடுத்து அல் ஹைஷும், அஷ்ஷஃபதான், அல் லிசான், அல் ஹலக், அல் ஜவுஃப். மூக்குத்தண்டு ஹஷ் அல் ஹைஷும் அந்த குன்னா செய்யணும், மஹ்ரஜ் வந்து ஒரு மஹ்ரஜ் தான். அப்புறம் ஷஃபத்தானுக்கு 2 உதடுகள், எழுத்துக்கள் 4, மஹ்ரஜ் 2. அல் லிசானுக்கு நாவு, எழுத்துக்கள் 18, மஹ்ரஜ் 10. ஹலுக்கு எழுத்துக்கள் 6, மஹ்ரஜ் 3. ஜவுஃப்க்கு காலியான பகுதி, எழுத்துக்கள் 3, மஹ்ரஜ் 1. இந்த காலியான பகுதியில் என்ன எழுத்து இருக்குது? அலிஃப், வாவ், யா. அலிஃப்க்கு நம்ம ஃபத்ஹா போடுவோம், யாக்கு கெஸ்ரா போடுவோம், வாவுக்கு தும்மா போடுவோம். அது ஷார்ட் ஃபார்ம் நம்ம படிக்கோம் அப்படின்னா நூ ஹி ஹ. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? கைன் ஹ, இது வந்து மேல் தொண்டை. ஐன் ஹ நடு தொண்டை. ஹம்சா ஹ கீழ் தொண்டை. அப்புறம் ப மீம் வாவ் ஃப, இது வந்து இரு உதடுகள் எழுத்து. அப்புறம் குன்னா எழுத்து வந்து மீம் மற்றும் நூனுடைய குன்னா தன்மை.
அதுக்கப்புறம் நாக்கு எழுத்து வந்து அஹ்சல் லிசான், நாவின் கடைசி பகுதியில் என்ன வருது? காஃப் அண்ட் கேஃப். நடுப்பகுதியில் ஜீம் ஷீன் யா. அப்புறம் நாவின் ஓரப்பகுதியில் பாத் அண்ட் லாம். அப்புறம் நாவின் நுனி பகுதியில் நூன் ரா த தல் தா சாது ஜ சீன் ஜா ஜால் ச. ஸோ இது நம்ம பார்த்து தான் அது ஒரு ரிவிஷன் மாதிரி பண்ணுற மாதிரி ஈஸியாக கொடுத்துருக்காங்க. மாஷா அல்லாஹ். டயக்ராம் மட்டும் ஃபஸ்ட்டு கொடுக்காம இப்போ ஒரு சார்ட்டாகவே போட்டு மாஷா அல்லாஹ் ரொம்ப அழகாக கொடுத்து வச்சுருக்காங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி. சரி, இப்போ வந்து இதுலேயே வந்து நமக்கு ஹோம்ஒர்க்கும் வந்துடுது, பயிற்சி வினாக்களும் வந்துடுது. ஃபஸ்ட்டு வந்து சரியா தவறாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் படிச்சுட்டு வந்து அது வந்து சரியா தவறா, அந்த மஹ்ரஜ் வந்து சரியா தவறா அப்படின்னு நீங்கள் எழுதணும். காஃப் மற்றும் கேஃப் இரண்டுமே வந்து ஒரே மஹ்ரஜில் வருமா, அது வந்து சரியா சார்ந்தவை அல்ல, இல்லை வந்து தவறா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து நீங்கள் எழுதணும். ஸோ அந்த மாதிரி எல்லாமே ஒரு 5 கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கோடிட்ட இடங்களை நிரப்புக. அரபு மொழியில் டேஷ் எழுத்துக்களும் டேஷ் மஹ்ரஜுகளும் உள்ளன. எத்தனை எழுத்து இருக்குது, எத்தனை மஹ்ரஜ் இருக்குது, அது எழுதணும். ஸோ கோடிட்ட இடங்களும் கொடுத்துருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அது வந்து எத்தனை இருக்குது? 10 இருக்குது. அதுக்கு நெக்ஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கீழ்கண்ட எழுத்துக்களின் மஹ்ரஜுகளை எழுதுக. இங்கே வந்து உங்களுக்கு வந்து அரபிக் லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அந்த லெட்டர்ஸை வந்து அதோட மஹ்ரஜை, அந்த லெட்டர்ஸோட மஹ்ரஜ் இப்போ யார் கொடுத்துருக்காங்கன்னா அதோட மஹ்ரஜ் அது எங்கேருந்து வருது, அந்த மாதிரி எல்லா லெட்டர்ஸ்க்கு வந்து 5 லெட்டர்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் எழுதணும். அப்புறம் வந்து கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையளிக்கவும். இது வந்து என்ன அப்படின்னா மஹ்ரஜ் என்றால் என்ன, அது அப்புறம் ஒரு எழுத்தின் மஹ்ரஜை எவ்வாறு கண்டுபிடிப்பது, மஹ்ரஜ் என்ன, அதோட எப்படி கண்டுபிடிக்கணும், அது மாதிரி கொஸ்டின் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கீழ்கண்ட வசனங்களில் மத்திய எழுத்துக்களை கண்டுபிடிக்கவும், அதன் மஹ்ரஜை உச்சரித்து பயிற்சி செய்யவும். இப்போ வந்து இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து எது வந்து உங்களுக்கு வந்து மத்திய எழுத்து, அதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து எழுதணும், கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சி எழுதணும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. இதோட வந்து இந்த லெசன் நம்பர் 8 வந்து முடிஞ்சிருச்சு. இப்போது நெக்ஸ்ட் நம்ம எடுக்க போகிறது வந்து லெசன். சரி, இது வரைக்கும் வந்து எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் புரியலன்னா கேளுங்க. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.